Sunlandல சமைச்சா சக்தி தானா வரும்.
Darling மொபைல் உலகின் சூப்பர் ஸ்டார்.
ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
ஏய் யாரண்ட வந்து என்ன கேட்டிருக்க? ஏய் சந்து சரோஜா கேள்விப்பட்டிருக்கியா? லோனு அது இதுன்னு. நானே பான் பிரேக் அங்க காசு இல்லாம இருக்கேன். அக்கா பான் பிரேக் வச்சிருக்க?
எப்பா எப்பா எப்போ எப்பா.
வாங்கி தரணும் உனக்கு ஒரு சாரி.
அச்சி வாய் மூடு. ஒழுங்கா நடந்து எனக்கு சாரி வாங்கி வந்து கொடுக்குற, இல்லைன்னா பல்ல தட்டி பேத்துருவேன்.
இப்போ நாங்கள் பண்ணுற ஷார்ட் ஃபிலிமில் ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு ஹஸ்பண்ட் வருவாப்புல. எங்கள் வீட்டுக்காரர் என்ன பொண்டாட்டி வச்சிருக்க, அவ பாட்டுக்கு எவன் கூடயே சேர்ந்து புருஷன் நினச்சி வீடியோ போட்டுட்டு இருக்கா, செஞ்சுக்கிட்டு இருக்கா, நீ எதுவுமே கண்டுக்க மாட்டேங்கிற. அதுவும் படத்துக்கு நான் போயிட்டு வந்துட்டேன் அப்படின்னா ரொம்ப அசிங்கம். இது வேறு அட்ஜஸ்ட்மெண்ட் மூலியமாக தான் போவாங்க. இதை தாண்டி நான் ஒரு பேஷண்ட்டு, என்னை பொறுத்தளவுக்கு கேன்சர் இதாக இருந்துச்சு. அதனால அதெல்லாம் தாண்டி இப்போ வந்து நான் சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னா சிம்பிளி டைம் பாஸ்.
என்ன ஒரு பையனை கையை பிடிச்சிட்டு இருக்க, வெளியே சொல்ல முடியல. என் தம்பி என் கூட பேசணும்னு ஆசைப்படுவேன். இப்போ வரைக்கும் என் தம்பி என் கூட பேச மாட்டான்.
நீங்க நடிக்கிறதுனாலயா?
என்னால் காலேஜ் போக முடியல. அப்பா இறந்துட்டாரு. வீட்டோட சுமையெல்லாம் என்கிட்ட கொடுத்துட்டாங்க. நீ வந்து காலேஜ் போக கூடாது.
கலாட்டா நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட the ladies of Simply Time Pass. Hi, welcome.
வணக்கம்.
Kausalya, Reshma and Pandiselvi அக்கா. இந்த மீடியாக்குள்ள வரதுக்கு முன்னாடி நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? எப்படி இருந்தது லைஃப்?
ஷேர்சாட்டுன்ற ஒரு ஆப்பில் வீடியோ போட்டேன். அடுத்து டிக்டாக் போனோம். டிக்டாக் வந்து பிளான் பண்ணதுனால அடுத்து ஆடிஷனை அட்டன் பண்ணோம். ஆடிஷன் அட்டன் பண்ணி விருமன் படத்தில் நடிச்சிருப்பேன். காளி வெங்கட் சார் கூட நடிச்சிருக்கேன். சிங்கம்புலி சார் அவர் கூட மூணு படம் ஒர்க் பண்ணியிருக்கேன். பதினோரு படத்துக்கு மேலே ஒர்க் பண்ணியிருக்கேன். முனிஷ்காந்த் அண்ணன் கூட பண்ணியிருக்கேன். எல்லார் கூடயுமே பண்ணிவிட்டு இப்போ சன் டிவியில் சீரியல் ஒன்று போச்சு, சிங்கப்பெண்ணே சீரியல், அதில் பண்ணிகிட்டு இருந்தேன். இதெல்லாம் பண்ணி எனக்கு திருப்தி கிடையாது. என்ன அப்படின்னா அங்கே போனோம்னா ஒரு கேரக்டர் தான் கிடைக்கும். இப்போ நம்ம அதை தாண்டி ஒன்று பண்ணணும் அப்படின்னா என்ன செய்கிறது? அதில் ஆடிஷன் அட்டன் பண்ணி போனால் போனது அதில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. பெண்களாக நம்ம சொல்லணும் அப்படின்னா அதில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது.
என்ன மாதிரி பிரச்சனைகள்?
எந்த மாதிரி பிரச்சனைகள்னா வயசு இருக்குது வயசு இல்லை அப்படிங்கிறத தாண்டி நிறைய பிரச்சனைகள்லாம் இருக்குது. அதனால் நான் எதாக இருந்தாலும் எங்கள் வீட்டுக்கார்ட்ட சொல்லிடுவேன், இந்த மாதிரி அங்கே போனால் இப்படி பேசுகிறாங்க அப்படி வைக்கிறாங்க அப்படின்ட்டு. அதை தாண்டி எனக்கு இந்த ஒரு அஞ்சு ஆறு படம் நல்லா கை கொடுத்துச்சு. இதெல்லாம் தாண்டி அதுக்கப்புறம் இன்ஸ்டாகிராமில் வீடியோ போட்டுக்கிட்டு இருந்தேன். போட்டுக்கிட்டு இருக்கவும் ஒரு அம்மான்ற ஒரு செல்வாக்கியம் எனக்கு நிறைய கிடச்சிச்சு. பிள்ளைங்க பூராமே இன்னுமே என்னோடய கமெண்டில் போய் பார்த்தா அம்மா செல்வியம்மா செல்வியம்மா இதுதான் வரும். தப்பான கமெண்ட்டு ஒரு பர்சன் கூட கொடுக்குறதே கிடையாது. இதெல்லாம் பார்த்து தான் சிம்பிளி டைம் பாஸ் இதுக்காண்டி கூப்பிட்டாங்க. கூப்பிடவும் நான் வந்து பார்த்தேன். எனக்கு வந்து பார்த்ததுல அவங்களோட வீடியோலாம் நிறையா பிடிச்சிச்சு. அதை தாண்டி அவங்க எப்படி இருக்காங்கன்னு பார்க்கணும்ல. இங்கே வந்து பார்த்ததுல அந்த பிள்ளைங்கள்லாம் பார்த்தா எனக்கு ரொம்பவுமே சந்தோஷமாக இருந்துச்சு. சரி இதில் ஒர்க் பண்ணுவோமே அப்படின்ட்டு. இதில் வந்து ஒரு அம்மாவா அக்காவா என்னென்ன தேவையோ அத்தனை தேவையும் என்னுடைய ஆசையெல்லாம் பூர்த்தி பண்ணுறாங்க. இதை தாண்டி நான் ஒரு பேஷண்ட்டு, என்னை பொறுத்தளவுக்கு கேன்சர் இதாக இருந்துச்சு. அதனால அதெல்லாம் தாண்டி இப்போ வந்து நான் சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னா சிம்பிளி டைம் பாஸ்.
எப்படிக்கா இவ்வளோ ஈஸியா கேன்சர் பேஷண்ட்ன்றது சொல்றீங்க?
ஆமாம், இல்லை இல்லை இப்போ நான் நல்லா ஆயிட்டேன், நல்லா ஆயிட்டேன். பெண்கள் எல்லாமே நிறைய பேர் இப்படி தான் இருக்காங்க. ஒரு கேன்சர் அப்படின்னா ஐயோ அப்படின்றது மாதிரிலாம் இருக்காங்கல்ல, அப்படி இருக்கவே கூடாதுன்றதுக்காக வேண்டி தான் முக்கால்வாசி நான் நிறைய வீடியோஸ் போடுவேன். பெண்களை மோட்டிவேஷனல் ஸ்பீச் தான் என்ன ஃபுல்லாகவே. பெண்கள்லாம் ஒரு கிள்ளிக்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு இருக்காங்க, கிடையாது. இதை தாண்டி ஆண்களுக்கு தொண்ணூறு பர்சன்டேஜ் பவரேஜ் இருக்குது அப்படின்னா பெண்களுக்கு நூறு இருக்குது பார்த்துக்கோங்க.
கேன்சர் அப்படின்றத பார்த்தாலே பயப்படுற நிறைய பேர் இருக்காங்க. அதை வந்து இப்படி கடந்து வந்து ஸ்ட்ராங்கா இன்னைக்கு நான் உங்க முன்னாடி பேசுறேன்னு பேசிட்டு இருக்கீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக ஒரு முப்பது வயசுக்கு மேலே போயிடுச்சு அப்படின்னாலே அவங்க என்ன செய்யணும், அடிக்கு வருஷம் கர்ப்பப்பை செக் பண்ணிடணும். நான் ஆப்ரேஷன் பண்ணும்போது இருபத்தஞ்சு பேர் நாங்கள் பண்ணணும், இருபத்தஞ்சு பேர் பண்ணணும். அதில் வந்து ரொம்ப கிரிட்டிக்கான ஸ்டேஜ் எனக்கு ஒரு ஆளுக்கு தான். நான் வந்து அவ்வளோ தைரியமாக இருந்தேன். அவங்க டாக்டர்ஸு நர்ஸு எல்லாமே வந்து என்னோடய வீடியோஸு இதெல்லாம் பார்த்ததுனால அவங்க பேச பேச ஒரு தைரியம், என்னுடைய வலி எல்லாத்தையுமே மறக்கிறதுக்கு அவங்க பேசின பேச்சு.
ரேஷ்மா, நீங்க சொல்லுங்க, உங்களை பத்தி சொல்லுங்க. இவ்ளோ ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு டீமுக்கு கிட்ட சேர்றதுக்கு முன்னாடி உங்களோட லைஃப் எப்படி இருந்துச்சு?
நான் வந்து ஒரு பொண்ணு, தம்பி, அம்மா இருக்காங்க. அப்பா இல்லை, எனக்கு அம்மா மட்டும்தான். ப்ளஸ் டூ வரைக்கும் படிச்சதுக்கப்புறம் என்னால் காலேஜ் போக முடியல. என்னால் காலேஜ் போக முடியல. ஓகே, காலேஜ் போக முடியலன்னா எல்லாரும் எல்லாரும் காலேஜ் போவாங்க, என்னால் போக முடியாது. அப்பா இறந்துட்டாரு. அப்போ வந்து எல்லா வீட்டில் வந்து தம்பி சின்ன பையன், எனக்கு எனக்கிட்ட வந்து என்னோட வீட்டோட சுமையெல்லாம் என்கிட்ட கொடுத்துட்டாங்க. நீ நீ வந்து காலேஜ் போகக்கூடாது, வேலைக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு முன்ன பின்ன வேலைக்கு போய் பழக்கம் இல்லை. ஒரு துணி கடைக்கு வேலைக்கு போனேன். துணி கடைக்கு வேலைக்கு போய் அங்கே எனக்கு வேலையே தெரியாது. நான் ஃபஸ்ட் டைம் அப்போ தான் வேலைக்கு போகிறேன். அப்போ வேலை அங்கே பார்த்துட்டு இப்படி தான் போயிட்டு இருந்துச்சு. வேலையை பார்க்கறது, தம்பி பார்க்க, தம்பி ஸ்கூல் படிப்பான், ஸ்கூலில் பார்த்து அவன் ஸ்கூலுக்கு போகணும், அப்புறம் அவனை காலேஜ் படிக்க வைக்கணும். ஒன்றுமே தெரியாது. நான் வெளியெல்லாம் இதான் ஃபர்ஸ்ட் டைம் இங்கெல்லாம் வர்றது. எங்கேயுமே வெளியே போக மாட்டேன். அம்மாவுக்கு பயம், விட மாட்டாங்க. வீட்டில் இருக்கணும், வேலைக்கு போகணும், வேலை முடிஞ்சால் வீடு வீடு, வெளியே கூட ஃப்ரெண்ட்ஸ் கூட வெளியே போக மாட்டேன். அப்படியே போயிட்டு இருந்துச்சு சார்ட்டா. அப்புறம் கொஞ்ச நாள்ல எனக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. லவ் மேரேஜ் தான் பண்ணிக்கிட்டேன். அங்கிருந்தே ஒரு டூ மந்த் போயிட்டு இருந்தேன். அப்போ முடியலன்னு சொல்லிட்டு அப்படியே வீட்டில் தான் இருந்தேன். கொஞ்சம் கொஞ்சம் இஷ்யூ ஆச்சு வீட்டில். அப்புறம் நான் எங்கள் அம்மா வீட்டில் இருந்தேன். ஏதோ ஆடு மாதிரி வந்துச்சு. சரி ஓகே நம்ம ட்ரை பண்ணுவோம், நான் ஏதாவது எனக்கு பண்ணணும்னு ரொம்ப நாள் ஆசை, சரி எதாவது ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணி பார்த்தேன். கூப்பிடுவாங்களா கூப்பிடுவாங்களான்னு வெயிட் பண்ணி பார்ப்பேன். கூப்பிட்டுருக்க மாட்டாங்க. கூப்பிட்டாங்க ஒரு வேளையை. கூப்பிட்டோன்னே அப்புறம் போகிறேன்னு சொன்னே வீட்டில் யாருக்கும் பிடிக்காது இந்த பண்ணுறேன். என் தம்பிக்கெல்லாம் இப்போ வரைக்கும் என் தம்பி என் கூட பேச மாட்டான்.
நீங்க நடிக்கிறதுனாலயா?
என் தம்பி என் கூட பேசணும்னு ஆசைப்படுவேன், ஆனால் பேச மாட்டேன். அவங்களுக்கு பிடிக்காது இந்த மாதிரி ஆக்ட் பண்ணுறது, அந்த மாதிரி பிடிக்காது. நான் எங்கள் வீட்டில் சப்போர்ட் பண்ணாங்க, சரி போ ஓகே. எங்கள் ஹஸ்பண்ட் பண்ணாங்க.
அதுக்கப்புறம் போன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். இருந்தாலும் என் அம்மாவுக்கு பிடிக்காது. இப்போ கால் பண்ணால் கூட எங்கள் அம்மா என்ன சொல்லுவாங்க, நீ எதுக்கு தேவையில்லாத வேலை பண்ணுற, வீட்டுக்கு வா வீட்டுக்கு வா அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு நம்ம என்ன எதிர்பார்ப்போம், இவ்வளோ தூரம் எல்லாத்துக்கும் இருந்துட்டு இப்போதான் உனக்குன்னு நீ பார்த்துருக்க. ஆனால் அப்படி பண்ண மாட்டாங்க. நான் எதிர்பார்ப்பேன், எனக்கு வந்து ஒரு இது வேணும், யாராவது சப்போர்ட் பண்ணணும், ஏச்சி நீ நல்லா பண்ணுறல்ல, வீடியோலாம் நல்லா பண்ணுற. இப்போ வெளியே ரோட்டில் போனால் நாலு பேருக்கு தெரியுது, பரவாயில்ல நீங்கள் சிம்பிளி டைம் பாஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் வந்து வீட்டிலேருந்து நான் எதிர்பார்க்குறேன், ஆனால் அது கிடைக்காது. அது கஷ்டமாக இருக்கும், ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
நானே எங்கள் அக்கா, எங்கள் அம்மா, எங்கள் அப்பா அவ்வளோதான். அந்தளவுக்குலாம் நம்ம பெரிய ஃபேமிலி இல்லை, குட்டி ஃபேமிலின்றனால கிடைக்கிற வேலை செஞ்சு நம்ம பார்த்துக்கணும். அந்த மாதிரி தான். ஆக்டிங் தான் ரொம்ப பிடிக்கும், சின்ன பிள்ளையிலேருந்து ரொம்ப பிடிக்கும். எனக்கு தெய்வமகள் சீரியல் ரொம்ப பிடிக்கும். அதை பார்த்து ஆக்டிங் இன்ட்ரெஸ்ட்டே வந்துச்சு, நடிக்கணும், நம்மளும் மாதிரி அவார்டெலாம் வாங்கணும்னு ஆசைப்பட்டு அதை பார்த்து பார்த்து எனக்கே நம்ம இமேஜின்லாம் பண்ணுவோம் தெரியுமா, நம்ம அவார்டு வாங்கணும் அந்த மாதிரி ரொம்ப யோசிப்பேன். வீட்டிலே நடிச்சு காமிக்க சொல்லுவாங்க, அப்போலாம் நான் பாட்டு நடிச்சு காமிப்பேன், ஜாலியாக இருக்கும். ஆனால் வீட்டில் ஃபுல் சப்போர்ட் இருக்கும். அக்கா ட்ரை பண்ணுன்னு சொல்லுவாள், ட்ரை பண்ணால் கிடைக்கல. இங்கேருந்து எனக்கு ஆடிஷனில் அப்ளை பண்ணியிருந்தேன். அப்புறம் இவங்க ஆடிஷன் வச்சு செலக்ட் பண்ணி அதுக்கப்புறம் வீட்டில் சொன்னேன், இல்லைம்மா நான் வேலைக்கு போகிறேன், நம்ம வீட்டு சுச்சுவேஷனுக்கு நம்ம வேலைக்கு போனால் தான் முடியும்னு சொல்கிறப்ப அம்மா சொன்னாங்க, எவ்வளோ எனக்கு வயசு இருக்குது, வயசு இருக்க வரைக்கும் உன்னை நான் பார்த்துக்கிறேன், அதுக்கப்புறம் நீ என்னமோ பண்ணு, இருக்கிறதுக்குள்ளே நானும் அக்காலாம் சேர்ந்து உன்னை ஒரு நல்ல லெவல் கொண்டு வந்துடுவோம், நீ போய் ட்ரை பண்ணு, அமௌண்ட்லாம் பார்க்காதன்னு சொல்லி அவங்க அமௌண்ட் ரெடி பண்ணி அடுத்த நாளே செலக்ட் ஆகிட்டேன். செலக்ட் ஆனோடனே அவங்களே வந்து இங்கே ப்ளேஸ் பார்த்து இவ்வளோ தங்க வச்சுட்டு அவங்க கொண்டு வந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் அங்கே போய் சப்போர்ட் பண்ணுவாங்க. இப்பயுமே ஒரு வீடியோவில் எனக்கு இந்த மாதிரி சீன் இருக்குமான்னு சொன்னால் கூட அதை ஆக்டிங்காக பாரு, உன்னோட ப்ரொஃபைலுக்கு அதான் முக்கியம், நீ ஆக்டிங்காக பார்த்து நல்லா பண்ணு. அப்பாவுக்கு ஃபஸ்ட்டு பிடிக்கலனா கூட அதுக்கப்புறம் அம்மாலாம் சொல்லி சொல்லி என் பிள்ளை இங்கே நடிக்கிறேன்னு பெருமையாக சொல்லுவார். ஃபஸ்ட்லாம் பிடிக்கலன்னு சொல்லுவார், அப்புறம் திடீர்னு ஃபோன் போட்டு உங்கள் சேனல் நேம் என்ன கேட்குறாங்க சொல்லுன்னு சொல்லி பெருமையாக சொல்லுவார். இங்கே வந்ததுக்கப்புறம் இவங்களும் அவ்வளோ ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பாங்க. உடம்பு முடியலன்னா போய் பார்க்கறது, எனக்கு திடீர்னு உடம்பு சரியில்லாம போயிடும், இவ எங்கள் அக்கா மாதிரி இருந்து கூட நல்லா பார்த்துக்குவா. என் கூட ரூம்மேட்ஸு அம்மா எல்லாருமே முடியலன்னா டக்குன்னு பார்த்துக்குவாங்க.
இந்த ஒரு செட்ல வரும்போது இந்த டீமோட இருக்கும்போது வாழ்க்கையே மாறினா மாதிரி ஒரு ஒரு ஜாலியா அந்த மாதிரி இருக்கும்ல, அந்த மாதிரி நாட்கள் இருந்திருக்கா?
கஷ்டத்தெல்லாம் கடந்தது மாதிரி தான் இருக்குது. ஏன்னா நாட்கள்லாம் இல்லை, எல்லா நாளுமே அந்த மாதிரி தான் இருக்குது. ஒவ்வொரு நாளுமே வந்து இந்த பிள்ளைங்களோட ஒரு இது வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்குது. கவலைகள் எல்லாத்தையும் தள்ளி வச்சுட்டு இந்த வேலை, இந்த பிள்ளைங்களோட ச இது பார்க்கும்போது என்ன சொல்லுதுன்னா, இதுதான் ஒரு வரப்பிரசாதங்கிறது மாதிரிலாம் எனக்கு தோணும் பார்த்துக்கோங்க.
எப்படின்னா வீட்டில் நிறைய ப்ராப்ளம் இருக்கும், கால் பண்ணி அது இது சொல்லிட்டே இருப்பாங்க. அப்போ எப்படி இங்கே வந்து பேசணும்னா அப்படியே மாற்றி விட்டுருவாங்க, இது நடந்துச்சு நம்ம அழுதோம்ல இப்போ நம்ம அப்படின்னு ஆயிரும். ஒரு ஃப்ரெண்ட்ஸ் கூட எப்படி நான் காலேஜ் படித்தது இல்லாதனால இங்கே பசங்க பிள்ளைங்களாம் இல்லை, எல்லாரும் ஈக்குவலாக தான் இருப்பாங்க. அதனால ஜாலியாக இருக்கும்.
காசு சம்பாதிக்கிறான், திமிரா பேசுறா, இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் நம்ம கேக்குறது உண்டு. நீங்க கேட்டிருக்கீங்களா?
நிறைய இருக்குது. என்னெல்லாம் எடுத்துக்கிட்டா எங்கள் வீட்ல எல்லாம் வந்து எங்கள் வீட்டுக்காரோட சைடு என்னைய ஒரு மனுஷியாவே மதிச்சு மதிக்க மாட்டாங்க.
ஏன்?
கிராமங்கிறதுனால இந்த வீடியோ போடுறதெல்லாம் வந்து அவங்களுக்கு கேவலமான செயல். இப்போ இந்த விருமன் மூவி இதானதுக்கப்புறம் தான் எங்கள் வீட்டுக்காரர் பேர் மூக்கையா, டேய் மூக்கையா என்ன உன் பொண்டாட்டி இதில் நடிச்சிருக்கா செஞ்சிருக்கா. அப்புறம் இந்த ஆயிரம் ரூபா பணத்துக்கு ஒரு வீடியோ போட்டிருந்தோம்.
அவன் பொண்டாட்டி வாங்கிட்டா இவன் பொண்டாட்டி வாங்கிட்டா நீ மத்தில வாங்கலை அப்படின்ட்டு அது நல்ல ஒரு இதாக போய்கிட்டு இருந்துச்சு. அந்த வீடியோலாம் பார்த்துட்டு எங்கள் வீட்டுக்காரர் சத்தம் போட்டாங்க, ஏன்டா நீ எல்லாம் என்னடா பொண்டாட்டி வச்சிருக்க, எங்கள் வீட்டுக்காரர் என்ன பொண்டாட்டி வச்சிருக்க, அவ பாட்டுக்கு எவன் கூடயே சேர்ந்து புருஷன் நினச்சி வீடியோ போட்டுட்டு இருக்கா செஞ்சுக்கிட்டு இருக்கா, நீ எதுவுமே கண்டுக்க மாட்டேங்கிற அப்படின்ட்டு. இப்போ நாங்கள் பண்ணுற ஷார்ட் ஃபிலிமில் ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு ஹஸ்பண்ட் வருவாப்புல, ஒவ்வொரு இதுக்கு இது வருவாங்க. நாங்கள் வந்து அதை நடிப்பாக தான் பார்க்குறோம். அதை தாண்டி அண்ணன் தம்பி பிள்ளைங்க இப்படி தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். எனக்கு வயசுக்கு சம்மந்தமே இல்லாத பையனாக எனக்கு ஹஸ்பண்டாக போடுறாங்க. அதுக்காண்டி நம்ம அந்த பார்வையில் பார்க்க முடியுமா? இது வந்து நம்ம தொழில், இதில் எவ்வளோ லவ் இருந்துச்சுன்னா நம்ம எவ்வளோ பண்ணுறோம் அப்படிங்கிறது நம்மளுக்கு மட்டும்தான் தெரியும், அவங்களுக்கு அது தெரியவே தெரியாது. இன்னும் என் நாத்தனாராகட்டும் என் சொந்த பந்தமாக இருக்கட்டும், என்ன அப்படின்னா கேமரானா ஒரு கேவலம், அதுவும் படத்துக்கு நான் போயிட்டு வந்துட்டேன் அப்படின்னா ரொம்ப அசிங்கம், இது வேறு அட்ஜஸ்ட்மெண்ட் மூலியமாக தான் போவாங்க அப்படிங்கிற ஒரு இதுதான் வரும் பார்த்துக்கோங்க. ஆனால் நான் போன படமெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு இது இல்லாமல் என்னோட திறமைக்கு, என் வாய்க்கு, என்னோட ஸ்லாங்குக்கு கிடைச்ச ஒரு ஒப்பீனியன் இது பூராமே. அது யாருக்குமே தெரியாது. டைரக்ட் இவர் முத்தையா சார்லாம் பார்த்தோன்னேயும் மல்லு கட்ட சொன்னார், தூக்கி வரைஞ்சு கட்டிட்டு அவனுக்குள்ளேயே மல்லு கட்டினேன் நான். ஸோ குழாயடி சண்டை போட்டு காமிமானார், போட்டு காமிச்சேன். தீபாவளிக்கு இப்போ ரெண்டாவது நாள் ஷூட்டு விருமன் மூவி போய்கிட்டு இருக்கு, நான் வரலைங்கிறேன். என் பொண்ணு கல்யாணம் முடிச்சு கொடுத்து வந்துட்டு இருக்காங்க சார், நீ வந்தேதாம்மா ஆகணும் அப்படின்ட்டு அந்த ஏஜென்ட்டை சொல்லி என்னை வர சொல்லி நைட்டு மூணு மணிக்கு நான் பஸ் ஏறி காளவாசலில் இறங்குறேன் இந்த சீன் எடுக்கிறதுக்காக வேண்டி. அவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த இதை பண்ணி கொடுத்துட்டு வந்தேன். அது நல்லா பேசிச்சு. இப்பயுமே இன்ஸ்டாகிராமில் போட்டேன், பத்து மில்லியன் பதினஞ்சு மில்லியன் வியூஸ் போச்சு பார்த்துக்கோங்க. வடிவுக்கரசியமாகவே வந்து கை கொடுத்துச்சு. என்னடி இந்த வாங்க வாங்குற எந்த ஊருக்காரடியே, ஒரு பொம்பளைக்கு பணம் தர்ற ஒரு சம்பாத்தியம் தர்ற ஒரு சப்போர்ட் இந்த உலகத்தில் யாருனாலையும் கொடுக்க முடியாது. ஃபஸ்ட்டு சம்பாத்தியம் என்ன, நீ கல்யாணம் பண்ணு, லவ் பண்ணு, என்ன வேணாலும் பண்ணு, ஃபஸ்ட்டு சம்பாதிக்க கற்றுக்கணும் பார்த்துக்கோங்க. ஏன் எங்கள் ஊர்லலாம் கிராமத்தில் விறகு கொண்டு வந்தால் தான் சாப்பாடு, அந்த மாதிரிலாம் சூழ்நிலையில் விறகு கொண்டு வந்து நான் சாப்பாடாக்கி என் பிள்ளைகளுக்கு கொடுத்துருக்கேன் நான். அதெல்லாம் தாண்டி இன்றைக்கி வந்து இங்கே உட்காந்துருக்கேன் கலாட்டா சேனலில் வந்து. அப்படின்னா என்ன ஒரு தன்னம்பிக்கை ஒரு பெண்ணுக்கு. ஏன்னா பொய் பேசங்க கூடாது, களவாங்கக்கூடாது, ஒரு தப்பான தொழில் பண்ணக்கூடாது, மற்றபடி என்ன வேணாலும் செய்யலான்ற ஒரு துணிச்சல், தன்னம்பிக்கை.
எனக்கு அந்த டயலாக் மட்டும் விருமன் படத்துல இருந்து தான் உங்க உங்க ஸ்லாங்ல ஏதாவது அப்படியே சொல்லி காமிங்களேன்.
அதில் பேசுன மாதிரியே நான் பேசுகிறேன்.
ஆ.
நான் மாவாட்டம் அந்த புள்ள துணி துவைச்சிட்டு இருக்கோம். அந்த பொண்ணு வந்து வடிவுக்கரசியம்மா திட்டுதேன்னு எந்திரிச்சு போயிடும். அப்போ நான் சொல்லுவேன், நான் ஏய் இருடி நானும் வர்றேன், உன்னை எப்படி குடையிறாலோ அதே மாதிரி தான் என்னையும் போட்டு குடையிறா, காடு வா வாங்குது வீடு போ போங்கிற வயசுல என்ன போடு ஓடுறா, முட்டையிற கோழிக்கு தான் பொச்சு வலி தெரியும், ஆட்டிப்பார் அப்பனாத்தான் எங்கே வலி புரியும். அப்போ அந்த அம்மா சொல்லும், ஏண்டி வாங்கின அட்வான்ஸு நீ பேசின பேச்சுக்கு சரியா போச்சு அப்படின்னு. அந்த இது ஒரு இது நல்லா வந்துச்சு பார்த்துக்கோங்க. அதுக்கு நிறைய பேர் மீம்ஸ் போட்டிருந்தாங்க.
கண்டிப்பா. அந்த மாதிரி நம்ம ரேஷ்மா, உங்களுக்கு வந்து ஒரு பாயிண்ட்ல நம்ம சம்பாதிக்கிறோன்றப்போ ஒரு ஒரு தைரியம் நமக்கு வரும். ஆனா வெளியிருந்து பாக்குறதுக்கு வந்து சில பேர் அது திமிராவோ, சில பேர் வந்து ஒரு ஆட்டிடியூடாவோ, இவன் இப்படி இருக்கா அப்படின்னு எடுத்துப்பாங்க. ஆனா அது நம்மளோட சேஃப்டி செக்யூரிட்டி நமக்கு தான் தெரியும். அந்த மாதிரியான பேச்சுகள் கேட்டிருக்கீங்களா?
இப்போ வந்து யாருக்கும் பிடிக்காம தான் இந்த ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். அதான் மம்மி சொன்னாங்களே, இப்போ இந்த இந்த ஒர்க்கு வந்து ரொம்ப கேவலமாக தான் பார்க்குறாங்க. அது இது ஒர்க்கை ஒர்க்காக தான் பார்க்கணும். அது நாங்கள் எங்களை பொறுத்த வரைக்கும் ஒர்க்கை ஒர்க்காக தான் பார்க்குறோம். ஆனால் பார்க்குற பார்வை தப்பாக இருக்குது. எப்படின்னா அதான் மம்மி சொன்னாங்களே, இங்கே ஒரு ஹஸ்பண்ட் அங்கே ஒரு ஹஸ்பண்ட், நாங்கள் வந்து ஹஸ்பண்டாக ஆக்ட் தான் பண்ணுறோம். அது ஆக்டிங் நம்மளுக்கு புரிய மாட்டேங்குது. என்ன ஒரு பையனை கையை பிடிச்சிட்டு இருக்க, என்ன உங்க இப்படிதான் சொல்லி கொடுத்தாங்களா, எனக்கு பா வெளியே சொல்ல முடியல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ரொம்ப கேவலமா பாக்குறாங்க. அதை அப்படியெல்லாம் பார்க்கவே கூடாது ஆக்சுவலா.
உங்க ஹஸ்பண்ட் உங்களை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறாரு இல்லையா?
ஆனா தொழில் அந்த மாதிரி ஆஹ் அவங்க ஓகே தான், அவங்களுக்கு ஓகே தான். இருந்தாலும் அவங்களுக்கு இது புதுசு இல்லை, அதனால அவங்களுக்கு என்னடா இது அப்படியா, அப்புறம் ஃபோன் பண்ணி கேட்பாங்க இப்படியா, ஓகே ஆ அது ஓகே அப்படிதான் இருக்கும், என்ன பண்றது அப்படின்னு சொல்லி சமாளிச்சு அப்படியே போயிட்டு இருக்கு. இதனால வீட்டுல யாருமே சப்போர்ட் இல்லை. அவங்களுக்கு என்னன்னா தப்பான தொழில் இந்த பொண்ணு பண்ணுது, பண்ற வேலை சரியில்லை, சொந்தக்காரங்க யாரும் பேசுறது இல்லை என்கிட்ட, ஒரு மாதிரி தப் ரொம்ப தப்பான தொழிலா பாக்குறாங்க இந்த தொழிலை ஆக்சுவலா அவங்க. அதுதான் ப்ராப்ளம்.
கௌசல்யாவுக்கு வந்து என்ன கேட்கணும்னா, நான் வீட்டுக்கு சம்பாதிச்சு கொடுக்குறேன்றப்போ எவ்வளவு சந்தோஷமா இருக்கும்?
ரொம்ப சந்தோஷமா இருக்கும். எங்கள் அம்மா சொல்லுவாங்க, எனக்கு அந்த டுவெல்த்து முடிச்சு வேலைக்கு போகிறப்ப கூட அப்போலாம் ஐயாயிரம் ரூபா தான் சம்பளம், மாதமே ஐயாயிரம் தான். அதை வாங்கி கொண்டு வந்து எங்கள் அம்மாட்ட தான் கொடுப்பேன். கொடுக்குறப்ப எங்கள் அம்மா சொல்லுவாங்க, அவங்க எங் அவங்கள்ட்ட காசு இருக்கா இல்லைன்னு தெரியாது, ஆனால் என் புள்ள வெளியே போகிறேன்னு சொல்லிட்டு கொடுத்த காசுல பாதி காசு என்கிட்டயே கொடுத்துருவாங்க. இப்போ நானே இருக்கு நான் சம்பாதிக்கிற காசை ஃபஸ்ட்டு அம்மாவுக்கு போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் எனக்கு செலவுக்கு வச்சுக்குவேன்னா, இடையில காசு என்னை கேட்காமலே அவங்களே போட்டு விட்ருவாங்க. நீ கவலைப்படாமல் உன்னோட தேவையை நீ ஃபஸ்ட்டு பார்த்துக்கோ அப்படின்வாங்க. என் மனசை புரிஞ்சுக்கிட்டு ஃபஸ்ட் டைம் நடந்தது அவங்க தான். எங்கள் அக்கா எங்கள் அம்மா ரெண்டு பேர். அவங்க இல்லைன்னா இந்த இடத்துக்கு வந்துட்டு இவ்வளோ தூரம் இருப்பேன்லாம் தெரியாது. அவங்க சப்போர்ட் கொடுக்கலனா எங்கள் அப்பாலாம் எட்டாவதுலேயே நிறுத்திட்டு கல்யாணம் பண்ணி வை அப்படின்னு சொன்னாங்க. கஷ்டப்படாமல் நிம்மதியாக என் புள்ள வாழணும் அப்படிங்கிறப்போ என் புள்ள அவள் சொந்த காலில் நின்று அவள் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்றப்ப எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப ஒரு மனசு இது. இவ அழுகிற டைம்ல எனக்கு கூட இருந்திருக்கேன், சிரிக்கிற டைம்லேயும் கூட இருந்திருக்கேன். எனக்கு கொடுக்குற சப்போர்ட் அவங்க ஃபேமிலி இவளுக்கு கொடுத்தாங்கன்னா இன்னுமே சந்தோஷமாக அவள் ட்ரை பண்ணுவாள். அவளோட ஏக்கமே அதுதான், நம்ம வீட்டாளுங்க அம்மாலாம் நமக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு. தங்கச்சி இல்லைனாலும் தங்கச்சி நான் சப்போர்ட் பண்ண நான் ரெடி. ஆனால் அவங்க அம்மாவா அம்மாவா தம்பியான்னு கொடுக்குறப்போ பண்ணு, எங்களுக்கு பிடிக்குதோ இல்லையோ உனக்கு தேவையானதை நீ பண்ணுன்னு சொல்கிறப்போ சந்தோஷமா இருக்கும். இப்போ எவ்வளோ ஸ்ட்ரகிள் பண்ணி வந்தாலும் கூட அம்மா ஒருத்தங்க இருக்கிறனால தான் இந்த அளவுக்கு.
ஸோ இவ்வளோலாம் நம்ம கடந்து வந்ததுக்கு அப்புறம் வீடியோஸ்ல எல்லாம் வந்து அழகா அந்த கமெண்ட்ஸ்லாம் போடும்போது எவ்வளோ ஹாப்பியா இருக்கும். ஏன்னா எத்தனையோ பேர் வந்து உங்களை கொண்டாடுறாங்க, உங்களை செலிப்ரேட் பண்றாங்க, தன்னுடைய அம்மாவை அக்காவை தங்கச்சியா பாக்குறாங்க இல்லையா? ஸோ அந்த கமெண்ட்ஸ்லாம் பார்க்கும்போது படிக்கும்போது எவ்வளோ ஜாலியா இருக்கும்.
இவ்வளோ கஷ்டப்பட்டக்கப்புறம் இந்த கமெண்ட்டை பார்த்தா சந்தோஷமா இருக்கும். இப்போ இந்த வார்த்தைக்காக தானே இவ்வளோ கஷ்டப்படுறோம். வீட்டில் எங்கள் சொந்தக்காரங்களாம் பேசியிருக்கவே மாட்டாங்க, ஃப்ரெண்ட்ஸ்லாம் பேசியிருக்கவே மாட்டாங்க, ஏய் இவ தானே அப்படின்னு விட்டுருப்பாங்க. ஆனால் இப்போ ஒரு வீடியோவில் பார்த்துட்டு என்னை பார்த்ததுக்கப்புறம் ஏய் இவ நான் நம்ம ஃப்ரெண்டுடி அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் பண்ணுவாங்க தெரியுமா. நான் கஷ்டப்படுறப்ப நீ என் கூடயே இல்லை, இப்போ நீ பேசுனா எனக்கு எப்படி இருக்கும்? நான் ஒரு நல்ல நிலைமைக்கு வந்துட்டேங்கிறப்ப நீ பேசுகிற, இப்போ எனக்கு எப்படி பாசம் வரும்? எங்கள் சொந்தக்காரங்க பேசவே மாட்டேன், கஷ்டத்தில் இல்லாதவங்க கூட பேசக்கூடாதுன்னு நான் பேசுகிறதே இல்லை. ஆமாம், காசுக்கு மட்டும் தான் மேக்ஸிமம் நம்மள்ட்ட அதுக்கு தான் வருவாங்க. இப்போ நல்லா இருக்கேன்றதுனால பேசுவாங்க, அதனால யார்கிட்டையும் பேச மாட்டேன்.
நீங்க சொல்லுங்க.
இப்போ என் ஃப்ரெண்ட்ஸோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாரும் கேட்பாங்க, ஏய் அந்த பொண்ணு என்ன அங்கே இருக்கு, உன் ஃப்ரெண்டு வேற லெவல் கலக்குறாள். ஒரு குரூப் ஓப்பன் பண்ணிட்டாங்க ஆக்சுவலாக. அவருக்கு குரூப் ஓப்பன் பண்ணி ஏ ரேஷ்மாவோட வீடியோவாக அமுச்சு விட்டு, ஏய் இந்த பொண்ணு வேற லெவல் கலக்குற, நீ எல்லாம் செலிபிரிட்டி ஆகிட்டுல என்னெல்லாம் கண்டுக்க மாட்டேல்ல அப்படி அப்படி பேசுவாங்க.
வீடியோ வளைச்சு வளைச்சு அனுப்புவாங்க.
பயங்கரமா கமெண்ட்ஸ் வரும், ரேஷ்மாக்கா நீங்க வேற லெவல் அப்படிலாம் ஏதாவது கமெண்ட் வரும். நாங்கள் ஏதாவது டைலாக் பேசினா அதை மென்ஷன் பண்ணியே போடுவாங்க. சரி நம்ம எதர்ச்சியா பேசுனது இவ்வளோ தூரம் வந்துருச்சா அப்படிங்கிற மாதிரி ரொம்ப பேட் கமெண்ட்ஸ்லாம் நிறைய வரும். நிறைய குட்டாக வந்துச்சுன்னா அதை நாங்கள் எடுத்துப்போம், கம்மியாக தான் இது வரும். இதை நாங்கள் சொல்லி தள்ளி விட்டுட்டு அதுக்காக நம்மளை புகழ்ந்து தள்ளுவாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்காகவே ச்சே யாரா நீங்கள், உங்களுக்காகவே ஒர்க் பண்ணுறோமே அப்படிங்கிற.
ஆனால் மேக்ஸிமம் அந்தளவுக்கு பேடாக எங்களுக்கு பண்ணதில்லை. அக்கா நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க, இதில் கொஞ்சம் ஓவராக இருக்குக்கா அந்த மாதிரி தான் சொல்லுவாங்களா. ஆனால் அவங்க சொல்கிறது வந்து நல்லபடியாக தான் எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். அக்கா சூப்பராக இருக்குது, இதே மாதிரி ட்ரை பண்ணுங்க, அந்த அக்கா ஏன் வரல, இந்த அக்கா ஏன் வரல, அந்த மாதிரி தான் கேட்பேன். அந்த அன்பெல்லாம் பார்க்குறப்ப சந்தோஷமா இருக்கும்.
டைம் பாஸ் ஃபேமிலியில வந்து நிறைய வீடியோஸ் பண்ணியிருப்பீங்க. அதுல எனக்கு இந்த டயலாக் வந்து ரொம்ப ஃபேவரட். நான் வந்து அடிக்கடி இந்த டயலாக் வந்து எனக்கு ரொம்ப சொல்லி சொல்லி பார்ப்பேன். அந்த மாதிரி ஒரு டயலாக் மூணு பேருமே எனக்காக சொல்லி காமிங்க.
இப்போ ஒரு இது எடுத்தோம், காசேதான் கடவுளா கடவுளப்பா, ஆ கடவுளப்பா தானே அந்த இதில் பண்ணியிருந்தோம். அந்த ஷார்ட் ஃபிலிமில் அந்த பையன் வந்து எனக்கு வராததெல்லாம் சொல்லி காமிச்சான். நான் எப்போவுமே பேசுகிறது ஒன்னோட சரி, நடிக்கிறதுனாலும் ஒரு கௌரவமான ஒரு இதுதான் நடிச்சிட்டு இருப்பேன். இதில் வந்து காமெடியாக பண்ணணும் பண்ணணும் இவங்கக்கிட்ட சொன்னதுனால ஒரு காமெடியாகவே ஒரு இது கொண்டு வந்தாங்க. அதில் வந்து இவங்களோட பேசுவேன். இவ பொண்ணு கார்த்திக் இருந்தான்ல, அவன் பையன், அவங்களோட நான் பேசுவேன். பேசும்போது கூட்டிக்கிட்டே இருப்பேன். கூட்டிகிட்டு இருக்கும்போது அந்த பையன் வருவான். வரும்போது எங்கடா போயிட்டு வர்ற அப்படின்னு கோவமாக கேட்பேன். கோவமாக கேட்கும்போது என்ன செய்கிறது, அவன் கிரிக்கெட் விளையாட போயிட்டு வரேம்மா அப்படின்றது மாதிரி சொல்லுவான். கிரிக்கெட் விளையாட போயிட்டு வர்றீங்களா? எங்கள் அப்பா அந்த காலத்தில் எங்களை எம்புட்டு கஷ்டப்பட்டு வளர்த்தாரு தெரியுமா? எப்பா எப்பா எப்போ ஏண்டா இந்த இதை மாற்றி மாற்றி சொல்லும்போது எனக்கு அது ரொம்பயுமே பிடிச்ச டைலாக்காகவே ஆகிப்போச்சு. கடைசியில் விளக்கு மாத்திர கூட்டிக்கிட்டே இருப்பேன். கடைசியில் எப்பா எப்பா எப்போ எப்பா அப்படின்ட்டு போயிடுவான். அழகாக இருந்துச்சு எனக்கு, அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. நடிக்கும்போது கூட நல்லா இல்லை, அந்த டப்பிங்கில் அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சு. அதை யார் ரசிக்கிறாங்களோ இல்லையோ, என்ன நான் ரசிச்சு.
Reshma,
ஏம்மா லோன் வாங்குனீங்க ஞாபகம் இல்லையா?
ஏய் யாரண்ட வந்து என்ன கேட்டிருக்க? ஏய் சந்து சரோஜா கேள்விப்பட்டிருக்கியா? லோனு அது இதுன்னு நானே பான் பிரேக் அங்க காசு இல்லாம இருக்கேன். அக்கா பான் பிரேக் வச்சிருக்க?
Kaushik.
இந்தா.
என்னடி இது?
இது என்ன காஃபி குடிச்சிட்ட மாதிரி நினைக்கிறியா? இது நான் குடிச்சிட்டு வந்த டம்ளர்.
அதுக்கு என்ன பண்ணலாம்?
பக்கத்து வீட்டுக்காரனை பாடுறா, அவன் பொண்ணாட்டி எப்படி சரி வாங்கி தள்ளுறான். நீயும் தான் இருக்கியே, ஒன்னுத்துக்கும் தண்டம் இல்லை.
அதுக்கு என்ன பண்ணலாங்கிற? வாங்கி தரணும்.
அச்சி வாய் மூடு. ஒழுங்கா நடந்து எனக்கு சாரி வாங்கி வந்து கொடுக்குற, இல்லைன்னா பல்ல தட்டி பேத்துருவேன்.
All the very best. Thank You so much.
Thank you.
Sunlandல சமைச்சா சக்தி தானா வரும்.
Darling மொபைல் உலகின் சூப்பர் ஸ்டார்.
ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.